Hello friends, வணக்கம். Welcome to RM Creators. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேஸ்ட்டாக தூக்கி போடுற எறா தலையை வச்சு ஒரு சூப்பரான ஒரு சூப் தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து எறா தலையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். வேணும்னா லைட்டாக வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. வாட்டர் நிறைய கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு ஃபில்டர் வச்சு நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். இந்த சாறு வந்து நம்ம தனியாக வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. நம்மளுக்கு எந்த அளவுக்கு சூப்பு வேணுமோ அந்த அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் ஒரு 2 ஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் 2 வெங்காயம் குட்டி குட்டியாக நறுக்கி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதில் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஒரு தக்காளி போல் நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. அதை அரிஞ்சு போட்டுக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா சின்ன சின்னதாக கூட அரிஞ்சு போட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் போல் மஞ்சள் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சீக்கிரமாகவே இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடும். இப்போ இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 2 ஸ்பூன் போல் ஆட் பண்ணிக்கலாம். இது சின்ன ஸ்பூனாக இருக்கவே 2 ஸ்பூன் போல் எடுத்துக்கிறேன். பெரிய ஸ்பூனாக அந்த 1 ஸ்பூன் போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோன்னே நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் போல் கரம் மசாலா, காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலாஸ்லாம் ஆட் பண்ணதும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம ஆல்ரெடி ஃபில்டர் பண்ணி வச்சோம் இல்லைங்களா எறா தலையோட சாறு, அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ எக்ஸ்ட்ரா தண்ணி வேணும்னா கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ தான் வந்து நம்ம கல்லுப்பு போட்டுக்கலாம். நான் வந்து கல்லுப்பு போடுறேன், நீங்கள் சால்ட்டு போடுறதுனா கூட போட்டுக்கோங்க. நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது கொதிக்கட்டும். இந்த பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா. இப்போ வந்து ஒரு சின்ன பவுலில் ஒரு 2 ஸ்பூன் போல் சோள மாவு எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ இதை கரைச்சி வச்சதை நம்ம ஆல்ரெடி கொதிச்சுட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த சூப்பில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது ஆட் பண்ணுறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப லிக்விடாக இருந்தால் கொஞ்சம் வந்து திக் கன்சிஸ்டன்சி கிடைக்கும், சூப் மாதிரியே இருக்கும். அதனால சோள மாவை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக மிளகுத்தூள், நம்மளுக்கு கோல்டுலாம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் தூக்கலாகவே ஆட் பண்ணிக்கோங்க, நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து சூப்பராக இறா தலை சூப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை டேஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு குட்டி கெஸ்ட்டு வர போகிறாங்க. அவங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
எப்படி இருக்காமோ சூப்பு?
சூப்பராக இருக்குமா.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், வேஸ்ட்டாக தூக்கி போடுற எறா தலையை வச்சு எப்படி ஒரு சூப்பரான சூப் பண்ணுறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.